கோவையில் படுகொலை செய்யப்பட்ட இந்து முன்னணி பிரமுகர் சசிகுமார் தொடர்பான வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குதுப்தீனிடம் கேட்கலாம். குதுப்தீன், தற்பொழுது இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி சார்பில் எச் ராஜா உள்ளிட்டவர்கள் இது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் தமிழக அரசு எடுத்துள்ள இந்த நடவடிக்கை குறித்து சொல்லுங்கள்.
தேவேந்திரன், 22ஆம் தேதி கோவை மாநகர இந்து முன்னணி செய்தி தொடர்பாளர் சசிகுமார் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டபடி துடியலூர் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான கலவரம் இருந்தது. இந்து அமைப்புகள் சார்பாக அதிக நெருக்கடி கொடுக்கப்பட்டு வந்ததாக தெரிகிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக பல்வேறு காரணங்களுக்காக இந்து தலைவர்கள் கொல்லப்படுவதை அடுத்து ஹெச் ராஜா உள்ளிட்டவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரியிருந்தனர். ஆனால் இதற்கு முன்பாக பல்வேறு காரணங்களுக்காக அண்மையில் ஓசூரில் விஹெச்பி நிர்வாகி கொலை செய்யப்பட்டதற்கு கூட தனிப்பட்ட விரோதம் என்பதால் உண்மையில் கொலை குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக தமிழக அரசு தற்போது இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றியிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பு கூட இந்து முன்னணி அல்லாத பல்வேறு இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் எழும்பூரில் போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு புதன்கிழமை அன்று சந்தித்து மனு கொடுப்பதற்காக தெரிவித்திருந்தனர். அதே போல பாஜக இன்று மாநிலம் தழுவிய அளவிலான போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இது தொடர்பான ஐயத்தை போக்குவதற்காக தமிழக அரசு சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாற்றி உத்தரவிட்டிருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம். தேவேந்திரன்,
குதுப்தீன், இந்த வழக்கு இதுவரை எந்த மாதிரியான தகவல்களை கொடுத்துள்ளது? இந்த வழக்கை குறிப்பாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டுள்ளது? போலீசாரினுடைய விசாரணை எந்த அளவிற்கு இருந்தது? இந்த நிலையில் சிபிசிஐடியினுடைய விசாரணை எப்படியாக இருக்க போகிறது?
இந்த வழக்கை பொறுத்தவரை இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. தொடர்ந்து விசாரணை மட்டத்திலேயே தான் இருந்து கொண்டிருக்கிறது. சசிகுமார் இருந்த உடனேயே சமூக அமைதி கெடும் வகையில் கலவரம் இருப்பதால் அதனை அடக்குவதற்கும் கோவை மாநகர காவலர்கள் போதுமான நேரத்தை எடுத்துக்கொண்டனர். உடனடியாக நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தற்போதுதான் இந்த பணியை வந்து முடுக்கி விட்டிருக்கின்றனர். சசிகுமார் கொலை வழக்கில் யார் யாருக்கு தொடர்பு இருக்கிறது, சொந்த காரணங்களுக்காக கொலை செய்யப்பட்டாரா அல்லது உண்மையில் வந்து இது வந்து அவர் ஒரு இந்து முக்கிய பிரமுகர் என்பதால் கொலை செய்யப்பட்டாரா என்ற விவகாரங்களில் பேசி வருகிற விசாரணை செய்து வருகின்றனர். இந்த வழக்கு முக்கியமாக மாற்றப்பட்டதற்கு காரணம் என்னவென்றால், பாஜகவை பொறுத்தவரை இந்த கொலையை, சசிகுமார் கொலையை வந்து சாதாரணமாக ஒரு அரசியல் மோட்டிவேஷன் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க எடுத்துக்கணும். இது சர்வதேச தொடர்போட இதை பார்க்கணும், சர்வதேச பயங்கரவாதத்தின் ஒரு பகுதியாக பார்க்க வேண்டும் என்று சசிகுமார் கொலைக்கு பின்னாடி பாஜக தலைவர்கள் பேசி வருகின்றனர். ஆனால் இதுவரை காவல்துறை வட்டாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, யாரும் கைது செய்யப்படவில்லை.
இந்த வழக்கை பொறுத்தளவு, இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்தளவு தமிழக அரசு எதிர்நலனை பார்க்கிறார்கள், சிறுபான்மையினர் நலனை, சிறுபான்மையினர் பக்கமாக இருக்கிறார்கள். இதில் மத்திய அரசு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் என்பது கூடுதலாக இருக்கக்கூடியதாக இருக்குமா? இந்த மாற்றம் என்பது அவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குமா? இந்த வழக்கை பொறுத்தளவு தனிப்படைகள் அமைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா குதுப்தீன்?
நிச்சயமாக அதிமுக அரசை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு என்ற விஷயத்தில் மிகவும் கராராக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி சொல்ல வேண்டும். இதில் சிறுபான்மையினர் அதற்கு எதிரானவர்கள் அப்படி என்ற கண்ணோட்டத்தை நாம் பார்க்க முடியாது. ஏற்கனவே வந்து இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும் பொழுது அது தனிப்பட்ட காரணங்களுக்காக கொல்லப்பட்டார்கள், இந்து தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் இந்து தலைவர்கள் கொல்லப்படுவது தொடர்பான வழக்குகளை வந்து போலீசார் கையாண்டு சிறைப்பிடித்திருக்கின்றனர், குற்றவாளிகளை கைது செய்திருக்கின்றனர். ஆனால் சசிகுமார் கொலையை பொறுத்தவரைக்கும் இப்போது பாஜக உள்ளிட்ட தலைவர்களுடைய வாதம் வேறு ஒரு திசையில் இருப்பதால் அதனை முறியடிக்கும் விதமாக, உண்மையை கொண்டு வரும் விதமாக ஒருவேளை பாஜக தலைவர்கள் சொல்வது போன்ற ஒரு நிலை இருக்குமானால் அதனையும் கண்டுபிடிக்க வேண்டும், அல்லது பாஜக தலைவர்கள் சொல்வதற்கு முரணான ஒரு நிலை இருக்க வேண்டும் என்றால் அதனையும் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டிருக்கிறது. பொதுவாக வந்து காவல்துறை விரிவாக கைது நடவடிக்கை செய்து வருகின்றனர். ஆனால் இன்னும் விரைவுபடுத்துவதற்காக வேண்டி சிபிசிஐடியினர் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.